வணக்கம். இப்ப நாங்க வந்து எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க வயலுக்கு போயிட்டு இருக்கோம். நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது எங்களோட சொந்த வயலா இருந்தது. இப்ப நாங்க வந்து வித்துட்டோம். அதை வித்து ஒரு 20 வருஷத்துக்கு மேலேயாவது இருக்கும். ஆனாலும் அதுல இருந்த மெமரி வந்து எங்களால மறக்க முடியாது. நான் பாருங்க பட்டு புடவை, நகை இதெல்லாம் போட்டு வந்து போயிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க சொந்தக்காரங்களுக்கு பொண்ணுக்கு வந்து நலுங்கு வச்சிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு தான் நாங்க வந்து இப்போ அப்படியே வயலுக்கு போயிட்டு இருக்கோம். அண்ட் எங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த லவ் ஸ்டோரியில நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வழியில தான் வருவாங்க அவங்க. இந்த வழியா வந்து அவங்க ஊர்ல இருந்து வந்துட்டு எங்க ஊருக்கு வருவாங்க. அப்போ வந்து இந்த புளி அடிக்கிற வேலையெல்லாம் பண்ணுவாரு. அதெல்லாம் நான் லவ் ஸ்டோரி ஷேர் பண்ணியிருந்தேன். அதே விஷயம் இப்ப நாங்க ரீக்ரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தோம். எங்க வயல் நாங்க ஆக்சுவலி ரீச் ஆயிட்டோம். இப்ப பாருங்க, வெங்காயம் வச்சிருக்காங்க. நிறைய ஏக்கர், நிறைய ஒரு 10 ஏக்கருக்கு மேலேயாவது இருக்கும் எங்க வயலு. ஆனா எங்க அப்பா வந்து நாங்க எல்லாருமே 5 பேருமே பொம்பளை பிள்ளைங்க. அதனால வந்து சரி பசங்களும் இல்ல அப்படின்றதுனால ஒரு ஒரு ப்ராப்ளம் வரும்போது வந்து வித்துட்டாரு. இப்ப பாருங்க, நாங்க அங்கதான் போயிட்டு இருக்கேன் நானு. என் பசங்க அப்படியே சொல்லிட்டே இருந்தாங்க, அம்மா அதான் வித்துட்டீங்கல்ல, அப்புறம் ஏம்மா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. டேய் அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த மரம் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த தென்னை மரத்துல எல்லாம் வந்து எங்க மாமா எல்லாம் வந்து இளநீர் வந்து பறிச்சு கொடுப்பாரு. இஷ்டப்பட்ட டைம்ல இளநீர், அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு பறிச்சு போட்டிருப்போம். இதெல்லாம் நாங்க சாப்பிட பழக்கம் இருக்கு. இந்த கிணறு பாருங்க, எப்பயுமே வந்து வத்தவே வத்தாது தண்ணி. எங்க கிணறோட ஸ்பெஷலே இதுதான். இதுலதான் நாங்க வந்து நீச்சல் எல்லாம் பழகுவோம். இது ஃபுல்லாவே தண்ணி எல்லாம் இருந்திருக்கிற காலம்லாம் இருக்கு. எப்பயுமே வத்தாது அது மாதிரி தண்ணி. என் பையன் கேட்டுக்கிட்டே இருந்தான், அம்மா என்னம்மா நீ வித்ததுக்கு அப்புறம் எதுக்குமா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. இந்த மரம் பாருங்க, இதெல்லாம் நாங்க வச்சு வளர்த்த மரம் தான். நாங்க எப்படி வளர்ந்த மாதிரி மரமும் வந்து வளர்ந்துருச்சு. ஆனா மெமரி வந்து இன்னும் அப்படியே இருக்கு எங்க மனசுல, அப்படியே நினைவுகள் அப்படியே இருக்கு. இந்த மரத்துல வந்து கிளையில வந்து என் தங்கச்சி நானு இப்படிலாம் தனித்தனியா வந்து உட்கார்ந்துட்டு மேல இருந்து இலையெல்லாம் பறிச்சு போட்டு விளையாடுவோம். என் பையன் அப்புறம் வந்து என் பசங்க, தங்கச்சி பையன் இருக்காங்க. இந்த தொட்டிலாம் வந்து நாங்க இருக்கும்போது கிடையாது. நாங்களாம் வந்து சும்மா அப்படியே தான் விட்டுட்டு இருந்தோம். இவங்க கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதுல வந்து சோளம் போட்டிருக்காங்க போல. நாங்க இருக்கும்போதுமே வந்து வெங்காயம், அப்புறம் வந்து நெற்பயிர், கம்பு, சோளம் எல்லாமே வந்து பயிர் பண்ணியிருக்கோம். மெயினா வந்து வேர்க்கடலை, அதுவும் நாங்க வந்து பயிர் பண்ணியிருக்கோம். இதுலலாம் நான் எவ்வளவு வேலை எல்லாம் செஞ்சிருக்கேன். எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கு. எந்த ஞாபகமே வந்து மறக்கவே முடியாது. இன்னும் எல்லாமே ஞாபகம் இருக்கு. அதனால எப்பயாவது நாங்க ஊருக்கு வந்தோம் அப்படின்னா அப்பப்போ வந்து நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எங்க காட்டை வந்து பாத்துட்டு போவோம். இந்த வேர்க்கடலை பத்தி சொல்லிட்டே வந்த தம்பிங்க. ஏன்னா என் பசங்க வந்து இந்த வில்லேஜ்ல வளரல, சென்னையிலேயே வளர்ந்ததுனால அவனுங்களுக்கு சென்னையில வளர்ந்தானுங்க. அதுக்கப்புறம் சின்ன குழந்தையா இருக்கும்போது பூனேல வளர்ந்தானுங்க. அதனால கிராமம்னா என்னன்னு தெரியாது. நான் வளர்ந்தது எல்லாமே கிராமம் தான். அதனால இந்த வேர்க்கடலை பத்தி எல்லாம் சொல்லிட்டு, இதுல வந்து புடுங்கி பாத்தீங்கன்னா அப்படியே வேர்க்கடலை இருக்கும்டா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன். சரிம்மா சரிமான்னாங்க. அப்புறம் அந்த அண்ணன் ஒண்ணு பேசிட்டு இருந்தாங்க. அந்த அண்ணன் சொல்லிட்டு இருந்தோம் நாங்க.
தாங்க வித்துட்டோம் நாங்க. அதனால அந்த ஞாபகம்.
அப்படியே பெருமையா சொல்லி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அப்படியே பாருங்க, எல்லாம் இதை சுத்தி இருக்கக்கூடிய நீங்க பாக்குறது எல்லாமே எங்க வயல் தான். சோளம் போட்டிருக்காங்க. எத்தனை விஷயங்கள் மாறினாலும் இதுல இருக்கக்கூடிய நினைவுகள் மட்டும் எங்களால எப்பயுமே மறக்க முடியாது. இதுலதான் வந்து நான் லவ் ஸ்டோரி சொல்லியிருப்பேன். இதுல விளையிற அந்த வேர்க்கடலை எல்லாம் என்ன பண்ணுவோம், ஒண்ணு வந்து ரோட்டுக்கு பறிச்சுட்டு போயிட்டு அங்க நிழல்ல உட்காந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து பறிப்போம், அந்த வேர்க்கடலை வந்து ஆய்வோம். இன்னொன்னு வந்து இந்த மாமரம் பாத்தீங்க இல்லைங்களா, அதுக்கு கீழே வந்து உட்காந்து ஆஞ்சிட்டு இருப்போம். இப்ப நாங்க புளிய மரத்துல உட்காந்து ஆஞ்சிட்டு இருக்கும் போதுதான் எங்க வீட்டுக்காரு, இப்ப இருக்கிற கரண்ட் வீட்டுக்காரு, ஐயோ கரண்ட் வீட்டுக்காரா, எப்பயும் இருக்கிற வீட்டுக்காரர் தான், ஒரே வீட்டுக்காரர் தான். சோ அவங்க வந்து இந்த ரோடு வழியா இன்னொரு ஊர்ல இருந்து எங்க ஊருக்கு வந்து வருவாங்க. வரும்போதுதான் இந்த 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 மரத்துக்கு நிழல்ல வந்து நாங்க ஆஞ்சிட்டு இருப்போமா, அப்பெல்லாம் தான் இதெல்லாம் வந்து பேசிட்டு அப்படி சைக்கிள்ல வந்துட்டு போவாரு. இதெல்லாம் தான் நான் லவ் ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருக்கேன். லவ் ஸ்டோரியில பாத்துட்டு வந்து இதை பார்த்தவங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டா கரெக்டா இது வந்து புரியும். சோ என் பசங்களோட இந்த எங்களோட வயலை வந்து மீட் பண்ணது, வயலை வந்து மீட் பண்ணனா எங்க வயலை வந்து பார்த்தது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷம். Thank you so much for வாட்சிங்.